நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ராமாயணத்தோட தொடர்ச்சியை பார்க்கலாம் வாங்க. பிரம்மதேவர் ராவணனின் முன் தோன்றினார். தசகிரீவனே, கடும் தவம் இயற்றுவதில் உனக்கு நிகர் ஒப்பானவர் யாரும் இல்லை. நீயே உனக்கு நிகர். உன்னுடைய தவத்தை கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். முன்னால் முன்னர் உன்னால் கொய்யப்பட்ட உன் தலைகள் மறுபடியும் முளைக்கும். அத்துடன் நீ விரும்பும் வரங்களையும் கேள், தடையின்றி தருகிறேன் என்று சொன்னார். பிரம்மதேவர் இவ்வாறு சொன்னவுடன் ராவணனின் ஒன்பது தலைகளும் பழையபடி முளைத்தன. முன்னை விட பொலிவோடும் அழகோடும் திகழ்ந்தன. இதனை கண்டு ராவணன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். ஆனந்தத்தால் அவன் நா தழுதழுத்தது. உடனே பணிவான குரலில், பிரபு, உலக உயிர்களுக்கு மரண பயமே பெரிய பயம். எனவே எனக்கு மரணம் நேரக்கூடாது. அந்த வரத்தை தாருங்கள், தந்தருள வேண்டும் என்று வேண்டினான். அதற்கு பிரம்மதேவர், தசகிரீவா, உலகில் தோன்றிய உயிர்கள் இறந்தே தீர வேண்டும். இறக்காமல் இருக்க முடியாது. எனக்கும் முடிவு உண்டல்லவா? அதனால் அதை தவிர வேறு வரத்தை கேள் என்றார். இதை கேட்டு ராவணன் திகைத்தான். சற்று நேரம் சிந்தித்தான். பின்னர் அதற்கு சமமான வரம் ஒன்றை பெற விரும்பினான். எனவே அவரிடம், ஐயனே, எனக்கு கருடர்கள், நாகர்கள், யட்சகர்கள், தைத்தியர்கள், தானவர்கள், ராட்சசர்கள், தேவர்கள் போன்றவர்களால் மரணம் நீ உண்டாகக்கூடாது என்று பணிவுடன் வேண்டினான். ராவணன் எப்பொழுதும் மனிதர்களை ஒரு பொருட்டாக எண்ணுபவன் அல்ல. அவர்களை துரும்பை போல் மதிப்பவன், புழுவை விட கேவலமாக எண்ணி மிதித்து கொள்பவன். எனவே மனிதர்களால் மர மரணம் நேரக்கூடாது என்ற வரத்தை அவன் தன் அலட்சிய புத்தியின் காரணமாக கேட்கவில்லை. அதை கேட்டு பிரம்மதேவர் மனதிற்குள்ளேயே சிரித்து கொண்டார். அப்படியே ஆகட்டும் என்று கூறிவிட்டு மறைந்து போனார். இந்த வரங்களை பெற்றதால் ராவணன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். பின்னர் பிரம்மதேவர் விபீஷணனிடம் சென்றார். அவனிடம், பெருமைக்குரியவனே, வேண்டிய வரங்களை கேள் என்று கூறினார். உத்தம குணங்கள் யாவும் அமைய பெற்ற விபீஷணன், பெருமானே, என் உயிருக்கு துன்பம் நேர்ந்தாலும் நான் தரும வழியில் இருந்து மாறுபடாமல் இருக்க வேண்டும், அதுவே போதும் என்று கூறினான். அவனுடைய வார்த்தைகளை கேட்டு பிரம்மதேவர் மகிழ்ச்சி அடைந்தார். உடனே அவர், விபீஷணா, அரக்கர் குலத்தில் தோன்றினாலும் தர்மத்தையே நாடியிருக்கிறாய். அதை கண்டு மகிழ்கிறேன். நீ எப்பொழுதும் தர்மாத்மாவாகவே இருப்பாய். அத்துடன் சிரஞ்சீவியாய் வாழ்வாய் என்று கூறினார். ராவணனும் கும்பகர்ணனும் ஜெய விஜயர்களாய் விஷ்ணுவின் துவார பாலகர்களாய் திகழ்ந்தவர்கள். மீண்டும் பூர்வ ஜென்மத்தை அடைய வேண்டியவர்கள். அதனால்தான் ராவணன் இரவாவரத்தை வேண்டிய போது அவனுக்கு தர மறுத்துவிட்டார். விபீஷணன் தர்மவான். அதனால் அவன் கேட்காமலேயே அந்த வரத்தை அவனுக்கு கொடுத்து விட்டார். இதை கேட்டவுடன் விபீஷணன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். பின்னர் பிரம்மதேவர் அங்கிருந்து மறைந்து போனார்.
பின்னர் நீண்ட காலமாக தவம் இயற்றி வரும் கும்பகர்ணனுக்கு வரமளிக்க பிரம்மதேவர் விரும்பினார். கும்பகர்ணன் வரம் பெறுவதை தேவர்கள் விரும்பவில்லை. இயற்கையிலேயே வலிமை மிக்கவன், துஷ்டன், கொடூரமான சிந்தனை உடையவன். அவன் வரம் பெற்றால் தங்கள் நிலை என்னாகுமோ என்று அவர்கள் கருதினர். எனவே தேவர்கள் ஒன்று சேர்ந்து பிரம்மதேவரிடம் சென்றனர். அவரை அவர்கள் பணிவுடன் வணங்கினர். பிரபு, கும்பகர்ணன் விரும்பும் வரங்களை தாங்கள் அருள வேண்டாம் வேண்டாம். இதற்கு முன்னாலேயே அவன் மூன்று உலகங்களையும் நடுநடுங்கச் செய்து கொண்டிருக்கிறான். நந்தவனத்தில் வாழ்ந்து வந்த ஏழு தேவலோக பெண்களையும் தேவர்களையும் பத்து பேரையும் எண்ணற்ற மகரிஷிகளையும் கொன்று தின்றிருக்கிறான். இன்றும் வரபலத்தை பெற்றுவிட்டால் மூன்று உலகங்களையும் அழித்து விடுவான். எனவே அவனுக்கு எந்த வரங்களையும் அருள வேண்டாம் என்று பணிவுடன் வேண்டினர். இதை கேட்டு பிரம்மதேவர் சற்று ஆலோசனை செய்தார். பின்னர் தேவர்களை பார்த்து, அன்பர்களே, கடுமையான தவம் மேற்கொண்டிருக்கும் கும்பகர்ணனுக்கு என்னால் வரம் அருளாமல் இருக்க முடியாது. அதனால் அவன் கேட்கும் வரத்தை கொடுத்துதான் தீருவேன். இருப்பினும் உங்களுக்காக ஒன்று செய்கிறேன். அவன் கேட்கும் வரத்தை மாற்றி மாற்ற வலிமையற்ற மாற்றி வலிமையற்றதாக செய்துவிடுகிறேன் என்று கூறினார். அதற்கு தேவர்கள் சம்மதித்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். பின்னர் பிரம்மதேவர் தன்னுடைய மனைவியான சரஸ்வதி தேவியை அருகில் அழைத்தார். அவர் சரஸ்வதியிடம், பெண்ணே, கும்பகர்ணன் என்னை நோக்கி தவம் செய்கிறான். அவனுக்கு நான் வரம் தரப்போகிறேன். ஆனால் அதை தேவர்கள் விரும்பவில்லை. எனவே இருவரையும் நான் திருப்தி செய்தாக வேண்டும். அதற்கு உன்னுடைய உதவி தேவை. நீ அவனுடைய நாக்கில் சென்று தங்கிக்கொள். ஏதேனும் பலம் பொருந்திய வரத்தை அவன் என்னிடம் கேட்க எண்ணுவான். அதை அவன் தன் வாயால் உச்சரிக்கும் பொழுது நீ அவன் நாக்கில் இருந்தபடி வார்த்தைகளை மாற்றிவிடு. இதனை நீ தேவர்களுக்காக செய் என்று கட்டளையிட்டார். தேவர்களும் தங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அவளை பணிவுடன் வேண்டிக் கொண்டனர். உடனே சரஸ்வதி கணவனின் கட்டளைக்காகவும் தேவர்களின் வேண்டுகோளுக்காகவும் அதனை செய்வதாக ஒப்புக்கொண்டார். சொன்னபடியே கும்பகர்ணனின் நாவில் சென்று தங்கினார். பின்னர் பிரம்மதேவர் கும்பகர்ணனின் முன் தோன்றினார். அவனிடம், கும்பகர்ணா, உன் தவத்தை கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். நீ விரும்பியவற்றை கேள், தடையின்றி தருகிறேன் என்று கூறினார். பிரம்மதேவரின் வருகையைக் கண்டு கும்பகர்ணன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். உடனே, சுவாமி, பல வருடங்கள் வரையில் திருப்தியாக தூங்க வேண்டும் என்பதே என் விருப்பம் என்று கூறினான். சாகாவரம் வேண்டும் என்று கும்பகர்ணன் மனதில் எண்ணியிருந்தான். அதற்கு உரிய நித்தியத்துவம் என்ற சொல்லையே அவன் உச்சரித்தான். ஆனால் சரஸ்வதி அவன் நாவில் இருந்தபடி அந்த வார்த்தையை பிறழும்படி செய்து விட்டாள். எனவே அவன் நித்திரைத்துவம் என்று கூறிவிட்டான். அவன் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு பிரம்மதேவர் மகிழ்ச்சியடைந்தார். உடனே அப்படியே அருளினேன் என்று கூறிவிட்டு மறைந்து போனார். சரஸ்வதியும் அவன் நாவிலிருந்து சென்று விட்டார். மன தூய்மை இல்லாதவர்கள் எத்தனை கடுமையான நோன்பு இயற்றினாலும் அது அவர்களுக்கு பயன் தராது.
அதுபோல கள்ள உள்ளத்துடன் தவம் செய்த கும்பகர்ணன் விரும்பிய வரங்களை பிரம்மதேவன் கொடுத்திருந்தால் அது வழிப்பறி கொள்ளையன் கையில் பெரிய அரிவாளை கொடுத்து உதவி செய்தது போலாகிவிடும். எனவேதான் தேவர்கள் சரஸ்வதி மூலம் அவன் வார்த்தையை மாற்றிவிட்டனர். பிரம்மதேவர் சென்ற பின்னர் கும்பகர்ணனுக்கு தான் கேட்ட வரம் ஞாபகம் வந்தது. இதென்ன, நான் ஒன்றை கேட்க எண்ணினேன், வேறொன்றை கேட்டுவிட்டேனே, என்ன என் கடுந்தவம் வீணாகிவிட்டது. கிணற்றில் விலை உயர்ந்த பொருளை போட்டுவிட்டு அதை எடுப்பதற்காக பாதாள கரண்டியை விட்டு இழுக்கும் பொழுது அதில் அந்த விலையுயர்ந்த பொருள் வராமல் என்றோ இறந்த நாயினது பெரிய எலும்பு கிடைத்தது போல் ஆயிற்றே. நான் வருந்தி செய்த தவப்பலன் வீணாயிற்றே. இவை யாவும் தேவர்கள் செய்த மாயை போலும் என்று எண்ணி கலங்கினான். மனம் நொந்தான். ஓகே நண்பர்களே, மறுபடியும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.